நம்ம வந்து ஜனநாயக முறைப்படி பதிவு செய்கிறோம். அதில் நம்ம எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறோமோ அதை அழுத்துகிறோம். அதில் வந்து லைட் எரியுது. அதே மாதிரி அது பக்கத்தாலேயே பார்த்திங்கன்னா நம்ம எந்த சின்னத்துக்கு வாக்கு அளிக்கிறோமோ அந்த சின்னம் பதிவாகி அந்த சின்னத்தினுடைய சீட்டு, ஓட்டு சீட்டு உள்ளே விழுகிறத பார்க்கலாம். அதை பார்த்துட்டு வாங்க. அது ரொம்ப உங்களுக்கு மன திருப்தியை உருவாக்கும். அந்த ballot paper ஐ வந்து அந்த போலிங்கான இஎம்ஐ மிஷின்லேருந்தும் பேலன்ஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி மாற்றங்கள் வந்தால் அது வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அது வந்து ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் விஞ்ஞானம். இது எல்லாமே நம்மளை காக்கிறது விஞ்ஞானம். அரசியல் நம்மளை வாழ்விக்காது. வரிப்பணத்தை வாழும் வரை ஜனநாயகம் என்பது ஒரு கேலிக்கூத்து. நன்றி.